மகாபெரியவாளே சரணம். மார்கழி மாதத்து பதிமூன்றாம் நாள் பாடலும் பாசுரமும். புனல் பாய்ந்து ஆடுவோம். புனல்னா என்ன? பொய்கையில் நீராடுறது, நீர் புனல் இல்லையா, அதில் ஆடுறது. மணிவாசக பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்ந்த சார்தனிலா சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றிசைத்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையார் பூம்புனல் பாய்ந்தேட பா பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். அதாவது பசிய குவளையினது கருமையான மலர்களாலும் செந்தாமரை மலர்களின் இதழ்களாலும் அடையாளமாகிய நீர்ப்பறவை இனங்களாலும் அதன் பின்னரும் அங்கு எழுகின்ற ஒலியினாலும், அதாவது பறவைகள்லாம் வந்ததுன்னா என்ன ஆகும்? ஒலி எழுப்போம், கிச் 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 கிச்சுன்னு ஒலி எழுப்போம். அந்த கருமையான மலர்கள், செந்தாமரை மலர்கள், அதோட இதழ்கள், அங்கே வந்து இந்த மாதிரி மலர்கள் இருக்குது, நீர் இருக்குனாலே நீர் பறவைகள் அங்கே வந்துடும். அதுக்கப்புறமும் அங்கே என்ன வரும்? ஒலிகள் எழும்புகின்றன பறவைகளோடது. தங்களுடைய அழுக்குகளை போக்குவோர் வந்து சேருவதாலும் எங்கள் பிராட்டியையும் எம்பெருமானையும் போன்று நெருங்கிய, அதாவது எங்கள் பிராட்டி எங்கள் பிரான்னா யார்? சிவபெருமானும் அம்பாளும். அவளை போல நெருங்கிய பொங்குகின்ற மடுவிலே புகும்படியாக பாய்ந்து பாய்ந்து, அதாவது நீராடுறதுன்னா சும்மா இல்லை, நீஞ்சி விளையாடுறது, குதிச்சு நீஞ்சி விளையாடுறது. நம்மளோட சங்கு வளையல்கள் ஒளி முழங் முழங்கவும் காற்சிலம்புகள் அவ அதோடு சேர்ந்து கலந்து ஒலிக்கவும், அதெல்லாம் சலங்கை இருக்கும் உள்ளுக்குள்ளே சிலம்பில், அதோட சத்தம், கொங்கைகள் பூரிக்கவும், மார்பகங்கள்லாம் பூரித்து விம்மி சந்தோஷத்தில் விம்மி பூரிக்கிறது. முழுகி குடைந்தாடுகின்ற புனலானது, நம்ம இப்படி போட்டு கலேபரம் அந்த பண்ணி விளையாடுறதுனால அந்த புனல் என்ன ஆகுது? நீர்க்குமிழி பொங்கி வருது. தாமரை மலர்கள் நிறைந்த நீரிலே பாய்ந்து நாம் ஆடுவோமாக. நம்ம என்ன செய்கிறோம்? தாமரை மலர்கள்லாம் மலர்ந்திருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்? புகுந்து நீராடுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, குவளை மலரோட அந்த கருமை நிறம் வந்து எம்பிராட்டி பார்வதி தேவியோட நிறமாகவும் ஒரு உருவகம் ஓமை. செந்தாமரை மலரோட செம்மை நிறம் யாரோடது? சிவபெருமானோடது. குறுகு வளையலுக்கும் அரவம் பாம்புக்கும், பாம்பு அரவன் யார் யார் சொல்லின்னு இருப்பா? சிவபெருமான். வளையல், குறுகு வளையல்ங்கிறது அப்பா பிராட்டி போட்டுன்னு இருக்கிறது. அந்த பிராட்டிக்கும் பிரானுக்கும், பிராட்டியும் பிரானும் பூண்டிருக்கும் அந்த அணிகளை தான் நமக்கு உணர்த்துறதா இங்கே ஓமையாக சொல்லியிருக்கு. இந்த ஓமை வந்து பொய்கை உமா மகேஸ்வரனாகவும் அதில் உருவப்படுத்திருக்கு, உமா மகேசனாக அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது இங்கே வந்து திருப்பாவை பொறுத்த வரைக்கும் புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் முறங்கேற்று புள்ளும் சிலம்பின காண் போதரி கண்ணினாய் குள்ள குளிர கூடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய் புள்ளின் வாய்க்கீண்டானை. பறவை வடிவம் கொண்டு வந்த பகாசுரனின் வாயை பிளந்து அழிக்கவும், பிறன்மனை நாடிய ராவணனோட தலையை கொய்யவும். சரியா? இதுக்கெல்லாம் யார்? கிருஷ்ணாவதாரம், ராமாவதாரம் எல்லாமே. அவதாரம் எடுத்த நாராயணனோட புகழை பாடியபடியே நம் தோழியர் யாவரும் என்ன பண்ணுறா? நம்ம தோழியர் யாவரும் வந்தாச்சு. பாவை விரதம் அதுக்காக இருக்கா. அந்த அவனை பற்றி பாடுறதுக்கு பாவை இப்போ அவனோட புகழை பாடினபடி அந்த விரதம் இருக்கா. அந்த இடத்துக்கு எந்த இடத்துல நோன்பு இருக்கணுமோ அங்கே அவெல்லாம் போய் சேர்ந்தாச்சு. கீழ்வானத்தில் வெள்ளி முளைச்சுடுத்து, வியாழன் மறைஞ்சுடுத்து. அவளுக்கெல்லாம் அந்த கிரக நிலைமையெல்லாம் கூட அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆண்டாளை தான் பாடுறா. வியாழன் மறைஞ்சுடுத்தான். இந்த வெளிச்சம் வர வர குரு பகவான் மறைஞ்சிட்டார். பறவைகள் கிரீச்சிட்டு பாடுகின்றன. பொழுது ஆரம்பிச்சுடுத்துனா, பொழுது பொழுந்துடுத்துனா என்ன ஆகும்? பறவைகள் கிரீச்சிடும் ஒலி கேட்கும். தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் தெரிஞ்சும் என்ன உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரில் நீராடுறதுக்கு நம்ம போக வேண்டாமா? குடைந்து நீச்சல் அடிக்க வேண்டாமா? அந்த குளிரில் நம்ம போய் குளித்து நீஞ்சி அந்த குளிரை நம்ம உணர்ந்து பண்ண வேண்டாமா? அதுக்கு நீ வராமல் நீ என்ன செய்கிற? இன்னமும் பள்ளி கிடத்திய இன்னும் படுத்துன்னு இருக்கியே, கிட்டத்தட்ட வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. இது ஒரு நல்ல நாள். அதனால் இந்த திருட்டுத்தனம் பண்ணிட்டு படுத்துட்டு பண்ணாமல் கள்ளம் தவிர்த்து தவிர்த்து கலர்ந்து க க தவிர்ந்து கலந்தேலோ ரம்பாவாய். எங்களோட வந்து சேர்ந்து அங்கே போய் குளித்து நீராடி அவனை பாடி பரவணும். நீ கள்ளம் தவிர்த்து சீக்கிரம் எழுந்து வா. இந்த திருட்டுத்தனம் பண்ணிட்டு சும்மா படுத்துன்னு கிடக்காத, அதில் என்ன கிடைக்கிறது உனக்கு அப்படின்னு தான் திருப்பி திருப்பி ஆண்டாள் பாடுறா. மகாபெரிவாளி சரணம்.